நண்பர்களே வணக்கம். நம்ம வணக்கத்தை போட்டு ஆரம்பிப்போம், எல்லாரும் மாதிரி இல்லாமல். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா I am fish, நான் தானா மீன் பார்ட் 2. வாங்க, இன்னைக்கு இவனை என்ன எப்படியாவது கடலில் சேர்த்திடலாம். அதோட ரெண்டு பேர் வந்து போன வீடியோவில் கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து நிவேந்தன் நினைக்கிறேன், RDR download பண்ணி FPS போட சொல்லிக்கிறேன். அப்படி தலைவா, அவ்வளோ காசு இல்லை தலைவா தெரியும்னு நினைக்கிறேன். FPS எவ்வளோ வருதுன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க சொன்னாங்க. அதை வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை. ஓகேவா? இன்னொருத்தர் வந்து மலர்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கேம் சொன்னாங்க, RR game, அதை ப்ளே பண்ணி போட சொன்னாங்க. போட்டுருவோம் ப்ரோ, ரெண்டுத்தையும் மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. நீங்கள் சொல்கிறத நான் போடுறேன், நான் சொல்கிறத நீங்கள் போடா அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாதுன்ட்டு போயிருக்கிற போறீங்க போடுற நண்பர்களே. நாளைக்கு வருது அந்த வீடியோ. ஆர்ஆர் டாலா ஆர்ஆர் ஏதோ சரியா கவனிக்கல, ஆர்ஆர் கதையோ ஏதோ ஒன்று. சரி வாங்க, இவனை என் போய் கடலில் விட்டு அடுத்து உன்னை காப்பாற்றுறதுக்கு போயிடலாம். எப்படி சுவிட்சு போடல நண்பர்களே, ஃபோனுக்கு போடுவோமா வேணாவா? சார்ஜ் வேறல, வெயில் வேற கொளுத்துது நண்பர்களே, மழை கீழே வருமான்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் வீடியோக்கு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. வாங்க, கோல்டன் கலரில் இருக்கிற அந்த கோல்டு பீஸை போய் கூடு சேர்த்திடலாம். இந்தாக்கிதா டன்டனக்கா டனுக்குனாக்கா இதில் விளையாடலாம் bro. Joystick is very very easy. இதுக்கு சம்மர் சேல் ஏதாவது வாங்கலாம்னு பார்த்தா நம்மக்கிட்ட ஏய் எடுத்துட்டு போடா பக்கெட்டை. என்ன ப்ரோ மெதுவாக போகுது? ஒரு பக்கெட்டை கூட புதுசாக வாங்க முடியாதா? அழுவு விட்டுனுக்குறான். ஓ ஊசி பா, போ போ போ. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இங்கே ஒரு சந்து பொந்துக்கும். அந்த இருக்கு பாருங்க, இதுக்குள்ளே தான் போனோம். போயாச்சு. வாட், கூரை விட்டு மேலே விழுந்தாச்சு நண்பர்களே. உயிர் பொழைச்சி விட்டோம். இதிலே போக வேண்டியது தான். ஓகே, இதிலே அசாம அசாம போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்கடா போறீங்க நண்பர்களே? ஆஹா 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 ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஒரு அநியாயம்தான். ஏற்கனவே ஒரு பொட்டில் பிடிச்சிருக்கிறான், அவங்க கூடயே நம்மளும் வந்து வந்துட்டோம். சரி வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம். எங்க நம்ம போகிறோம் கடலுக்கு, எங்க நம்ம போகிறோம் கடலுக்கு. நாம் ஒரு பக்கம் நீந்தனா இவன் ஒரு பக்கம் நீந்துவான், நீந்துறானா.
கண்ட்ரோல். ஓ, இது ஒரு கிச்சனு. போடா போடா தம்பி, வெளியே போடா. அதோட அந்த கமலா டோர் லாக் ஆகிட்டு இருக்குது, இதுக்குள்ளே போக முடியுமான்னு தெரியல. ஓ, ஓப்பனில் தான் இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்துட்டேன். ஓ, அந்த பக்கம் தான் போனோம். அச்சா அச்சா, இவன் வேற இவன் ஒரு பக்கம் போகிறான். கண்ட்ரோலே வரமாட்டேன் நண்பர்களே. வா, சாவ போகிறான்னு நினைக்கிறேன். கீழே வந்து மெதுவா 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 மெதுவா, பைத்தியக்காரனாங்க மாதிரி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், செத்துட்டானுங்க எல்லாம். இவன் எங்கிறான் பாரு, இவன் கூமாப்பட்டிக்கு போவோம். இங்க ரீஸ்பான் பார்க்கலாம் வாங்க. இந்த தடவையாவது பொறுமையா, பொறுமை பொறுமை. நாம் ஒரு பக்கம் போனால் இவன் ஒரு பக்கம் போகிறான். பொறுமை பொறுமை, எருமை கருமை. ஓகே, வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ செடியெல்லாம் இருக்குது, முள்ளு முள்ளா, இலை முள்ளு தனியாக இருக்குது. ஓ, வந்துட்டேன் நண்பர்களே. இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக வந்துட்டேன். ஆனால் அவன் நாயெல்லாம் குலைக்குது. ஏய் ஏய், ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், உறுதியாக. ஏய், இந்த பக்கம் வாடா டோங்லி. ஏன் அவனை மட்டும் இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிறானுங்க மொக்கையா? அவன் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கிறான் போல, லவ் ஃபெயிலியர் போல. ஐயோ, உளுந்துராத உளுந்துராத. ஓ, எங்கடா கீழே வந்துச்சு? ஆமாம், செக் பாயிண்ட்டை பிடிச்சாச்சு. இது மேட்டு பகுதி, இந்த சைடு தான் போகணும். ஆனால் கார் வருது. ஓ, இந்த சைடும் போக முடியாது, ரோட்டை தாண்டணுமா? ஏய் தாண்டுங்கடா. எப்படியோ எவனும் வரல. ஸ்பீட் பிரேக் இருக்குது. காருக்காரன் எவனும் வரல பிரான்ஸ். பித்து விட்டு. ஓ, வரான் வரான். அவன் ஓரமாக வரமாட்டான். ஓகே, இதுக்குள்ளே கார் வரக்கூடாதுன்னு இதை போட்டு வச்சுக்கிறானுங்க போல. Pipe pipe pipe. Okay, இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. உடையாமல் போனால் சரி ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இந்த படி வழியே கீழே இறங்கணுமா? அடேங்க அப்பா, என்னடா இது இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கா இருக்குது. இது என்னடா லண்டனா? லண்டன்ல எங்கடா இருக்குது அந்த பிரிட்ஜு? ஃப்ரெண்ட்ஸ், இது உடையுமா? ஓ, உடஞ்சிருச்சு.
உடஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி உடையக்கூடாது இல்லை? Slow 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 slow. Okay, இப்போ உடையல. முன்னதான் உடஞ்சிச்சு, இப்போல்லாம் உடையாது. வாடா, காரு காரை மட்டும் எவனும் வராமல் தான் சரி. தெரிக்குது நண்பர்களே, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. எப்படியோ எவனோ அப்பா தூரமாக. அம்மாடி, ரெண்டு பேரும் வந்துட்டோம். உன்னையும் காப்பாற்றிட்டா தம்பி, அதுக்கு 10 ரூபா கொடு. ஓகே, இதுக்குள்ளே போகணும். எங்கே போகுது எங்கே போகுது? இது இங்கே தான் போகுது. அப்போ அது இல்லை. இதில் போய் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இது எங்கே போகுது? அட பவியில இதுவும் இல்லையா? சரி, இங்கே ஒன்று இருக்குதுங்க. இவன் எங்கே போகிறான்? Come on come on come on come on. இவனும் இல்லையா? இதுக்குள்ளே போயிட்டேன், இதுக்குள்ளேயும் போயிட்டேன், இதுக்குள்ளே போக முடியாதோ? மொத்தம் 3ஆ 4ஆ? 1 2. கண்ணு கூசுதுடா, கரம் முடிச்சவனுங்க. இங்கே ஒன்றுக்கு இது இதுக்குள்ளே போனான்னு தெரியல. சரி போய் பார்த்துருவோம். ஆ எங்கே போனேன்? என்ன ப்ரோ அங்கே போயிட்டு அங்கே வந்துட்டேனா? கரும் இங்கே ஒன்றுக்கு இது இதுக்குள்ளே தான் போகலான்னு நினைக்கிறேன். இந்த கடைசியாக தூரமாக இருக்குது இல்லை, இதுக்குள்ளே போனால் நீ அந்த சென்டர் ஆஃப் மாசில் வருவோம்னு நினைக்கிறேன். தெரிக்கிறது. ஓஹோ, யோ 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 யோ, அப்பாடி. அடடா, ரவுண்டு பாட்டில்னா கொஞ்சம் ஈஸியாக control பண்ணுறதுக்கு.
I'm just in Pepper Ash for the day. Great weather to come see the world on the beach.
இது வேற ஒரு மாதிரியாக இருக்குது friends.
I live over in Yellington.
I've been meaning to go to Yellington Market for ages.
எந்த பக்கம் போகணும்?
I hear there's this new avo fruit thing.
Oh yeah, I saw Doris eating one the other day. It has this huge stone inside it. I'll never catch on.
அந்த பாட்டில் வேற திருப்பணும் நண்பர்களே.
Talk about choking hazard.
ஆமா,
6.5 hours later.
Hard to believe it all ends up back to a child.
Check பாயிண்ட்டை பிடிக்காம விழுந்தோன்னா அவ்வளோதான், நானே அழுந்துருவோம். அப்புறம் இனிமே தான் அங்கே இருக்கு த்ரில்லிங்கான இடமே. பிரிட்ஜு மேலே போகணுமா? ஆஹா, ஏற்கனவே மண்டை காயுது. இல்லை இது வேறையா? ஓகே, அசாத உருட்டிட்டு போகிறேன். சென்டரில் போமா? ஆ ஓகே. எங்கே போகிறேன்? உள்றதுக்கு பார்க்குது ப்ரோ. அந்த கண்ணாடி டப்பா டப்பா டப்பா. Come on ஓ சைக்கோ. ஒரு குட்டி மீன் கிட்ட. ஓகே, திருப்பிட்டேன். டட்டுக்கு டுட்டுக்குன்னு போயிடுவோண்ணா. மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அட திருப்பை திருப்பை. ஓகே, திருப்பியாச்சு நண்பர்களே. இவனை எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும். லக்கியா இவன் பேரு லக்கியோ? சி, ஹார்ட் அட்டாக் வர வச்சிட்டான் நண்பர்களே. கர்மம் என்னடா இது? ஐயோ, பயத்தை உருவாக்குறானுங்க. செக் பாயிண்ட் இங்க இருக்கு. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஓகே. ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஓட்டை வேற போட்டு வச்சுக்கிறானுங்க. என்னையா இது? இவனை எப்படியாவது கடல்ல சேர்த்து விட்டுறணும். போச்சலாம் போச்சலாம். அடப்பாவி, பாத்தீங்களா? ஓகே, ஈஸியாக தப்பிச்சிட்டேன். ஈஸின்னு மாட்டிக்கினேன்.
பைப்பில் போகணுமா இப்போ? அநியாயம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா உங்களுக்கு? அசாத போகிறேன் இருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்ணாடி பாட்டில் தண்ணி கேட்டணும் அந்த குடிக்கிறதுக்கு, அது கூட ஓகே. ஆனால் இதெல்லாம் எப்படி போகும்? ஏய் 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 திரும்ப. ஓகே, இதுலேயே உருட்டின்னு போகணுமா? அடப்பாவி. ஓகே, அதே உருளுது. போச்செல்லாம் போச்செல்லாம் போச்செல்லாம். Come on come on come on come on. அருமையாக போயிடுச்செல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு அதிர்ஷ்டம்தான். நம்ம கீழே விழாமல் அழகாக போயிடலான்னு நினைக்கிறேன். ஆனால் போயிடுவோமோ? ஓ வந்துட்டேன். லைட்டாக கிராக் ஆயிடுச்சு, பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றும் சகஜம். பண்ணிக்கலாம் வாங்க, கிராக்கை ஓட்ட வச்சுக்கலாம் வாங்க நண்பர்கள். ஓகே, இங்கே ஒரு செக் பாயிண்ட் பிடிச்சி விட்டேன். வந்து சன்ட்ராப் மாஸ்லேஸ் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போகிறேன் புயல் வேகத்தில். எப்படியாவது அட பாவி பையில அப்படியே எகிரி குச்சிடுறா தண்ணியில். அட அச்சா, தண்ணி இல்லை ப்ரோ, பட்டி காட்டில் இருக்கிறேன். சரி நண்பர்களே, அது தண்ணி இல்லை. அது கூட பாருங்க, அவன் சுத்த விடுறான். கண்ணை கட்டிட்டு நம்ம சுத்த விடுவோங்களோ அது மாதிரி இந்த பாட்டில் சுற்றி விடுறான் பொறுக்கி பையன். நான் கொஞ்சம் வேகமாக போனால் தப்பு போல. ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட் லைட்டாக ஸ்டெடி பண்ணு. வண்டி அப்படியே உருட்டு உருட்டை உருட்டை போகிற ஸ்பீட்லேயே போகணும். அப்பப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் வாரத்தில் வந்து நின்றுட்டான், பயத்தை உருவாக்கணும் நண்பர்களே. ஓகே ஓகே, போதும்னு நினைக்கிறேன். அதில் லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி போயிடலாம்.
கீழே விழுறதுக்கு என்ன போறா பைத்தியக்காரா? அவனே போறான், நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. பாட்டில் மட்டும் கண்ட்ரோல் பண்ணா போதும். போய் செக் பாயிண்ட் வந்தாச்சு. அருமை. டேங்கப்பா, இந்த பக்கம் வெரி கஷ்டமா இருக்கும் போலயே. செம கஷ்டம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இந்த மீனை எப்படியாவது எடுத்துட்டு போயிட்டு கடலில் சேர்க்க போகிறேன். அதுதான் நம்மளுடைய மிஷின். போடாச்செல்லாம் போடாச்செல்லாம். அப்படி அப்படி அப்படி. அடடா, தப்பான டிரைவிங் யாரா சொல்லி தந்தது? சார் நானே கற்றுக்கினேன். ஓகே, லைட் லைட்டா ஏதோ ஏதோ அந்த பைப்பு போட்டு வச்சிருந்தாலும் பொழைச்சுன்னுக்கிறேன். இல்லைன்னா அவ்வளோதான், நேரம் பாடையில் போயிட்டு இருப்பேன். ஆ ஓகே, இப்போ போதும். ஆ ஓகே, இப்போ சென்டரில் வா. லைட்டாக தட்டி தட்டி போயிடலாம். இது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கடினமான மிஷினை கொடுத்துட்டுக்கிறான். அடப்பாவீங்களா? ஐயோ, ஏய் எங்கடா போகிறது? ஓகே, தண்ணியில் வந்துட்டேன். வெற்றி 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 வெற்றிகரமாக தண்ணியில் வந்துட்டேன். ஆனால் ஒரு ஸ்டார் பிடிக்கல. எப்படி கடலுக்கு வந்து சேர்ந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Super super super. 19 நிமிஷத்துலேயே கடலுக்கு வந்து விட்டேன். நன்றி நன்றி நன்றிகள். ஆனால் அங்கே யாருமே இல்லையே நண்பர்கள். ச்சே, மனசு கஷ்டம் ஆயிடுச்சு ப்ரோ. இவ்வளோ பெரிய கடலுக்கு வந்து என்ன பிரயோஜனம் ஃப்ரெண்ட்ஸ்? நண்பர்கள் யாரும் இல்லையே. ஓ ஓகே, பளிச்சு பளிச்சுன்னு அடிக்குது ப்ரோ. கோல்டு ஃபிஷ் கோல்டு கலர்ல மின்னுது. தம்பி பார்த்து பார்த்து. ஐடியா வந்துருச்சு. சிக்னல் கொடுக்க போறோம் ப்ரோ. லைட்ல சிக்னல் பாத்துக்கிறீங்களா? இருட்டு இருட்டு எப்படி மினுக்குது பாத்தீங்களா? பாருங்கடா டே, 3 பேரும் பார்த்து வருவானுங்கன்னு நினைக்கிறேன்.
வெற்றி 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 வெற்றிகரமாக இவனை கோல்டு ஃபிஷ்ஷை சேர்த்தியாச்சு. அடுத்து 3 பேரும் வந்துட்டானுங்க. இவன் பார்த்தீங்களா இந்த பஃபரை பார்த்தீங்க, எங்கேயோ குட்டக்காட்டிலேருந்து போய் போட்டுக்கிறானுங்க. இவன் பிராணை வந்து சிட்டியில் இருக்கிறான். இந்த ஃப்ளையிங் பீஸும் எங்கேயோ காட்டு பகுதியில் இருக்குது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நம்ம நண்பர் சொன்ன மலர்னு நினைக்கிறேன், அந்த ஆர்ஆர் கேம் நாளைக்கு வருது வீடியோ. அதோட நான் ஐயா அவர் பேர் மறந்து போச்சு. RDR 2லாம் என்னால் வாங்க முடியாது நண்பா, மன்னித்து விடுங்கள், மிக மிக சாரி. முடிஞ்சால் வேற வேற வழி ஏதாவது இருந்தால் FPS check பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். டாடா, பாய்.